கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த கோபாலபுரம் கீரனூர் கிராமத்தின் எல்லைக்குட்பட்ட பகுதியில் வீரனார் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் பூசாரி வழக்கம் போல் கோவிலுக்கு வந்தபோது கோவிலின் பூட்டு உடைக்கப்பட்டு கோவிலின் உண்டியல் உடைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். மேலும் கோவிலில் திருடிய மர்ம நபர்கள் அருகில் உள்ள செல்வமணி, சக்கரபாணி மற்றும் ஆரோக்கியதாஸ் ஆகிய மூவர் வீடுகளுக்குள் புகுந்து திருட முயற்சிப்பதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து கம்மாபுரம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சேலம் மாவட்டம் மேட்டூர் அருகே உள்ள வாச்சம்பள்ளியில் இரண்டு இருசக்கர வாகனங்கள் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்தில் ஆறுமுகம் என்பவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மேலும் காயமடைந்த கோபி என்பவரும் அவரது மனைவி ஆகியோர் மேட்டூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். அந்த நேரத்தில் பலமான காற்று, மழையின் காரணமாக மேட்டூர் பகுதிகளில் மின்தடை ஏற்பட்டிருந்தது. இதனால் மருத்துவர்கள் கோபி மற்றும் அவரது மனைவி ஆகியோருக்கு செல்போன் ஒளி வெளிச்சத்தில் சிகிச்சை அளித்தனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் தற்போது கோடை சீசன் களைகட்டி வருகிறது. தமிழ்நாடு முழுவதும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்பட்ட நிலையில் சுற்றுலாப் பயணிகளின் வருகையும் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் வரும் 7ஆம் தேதி முதல் இ-பாஸ் நடைமுறை அமல்படுத்தப்படும் நிலையில் தற்போது சுற்றுலாப் பயணிகள் எளிதில் வந்து செல்ல முடியும் என்பதால் அதிக அளவிலான சுற்றுலாப் பயணிகள் கொடைக்கானலை நோக்கி படையெடுத்து வருகின்றனர். இதனால் கொடைக்கானலில் உள்ள அனைத்து சுற்றுலா இடங்களிலும் சுற்றுலாப் பயணிகள் கூட்டம் அதிக அளவில் உள்ளது. தமிழக கடலோர பகுதிகளில் கடல் சீற்றம் மற்றும் கடல் கொந்தளிப்பு அதிகமாக இருக்கும் என்பதால் இந்திய வானிலை ஆய்வு மையம் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதன் காரணமாக தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் கடற்கரையில் கடல் அலை வழக்கத்தை விட அதிகமாக இருப்பதால் கடலில் குளிப்பதற்கு பக்தர்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் காவலர்கள் ஒலிபெருக்கி மூலம் பொதுமக்கள் கடலில் இறங்க விடாமல் எச்சரித்து வருகின்றனர். இதனால் கோடை விடுமுறையை முன்னிட்டு கோவிலுக்கு தரிசனத்திற்கு வந்த பக்தர்கள் கடலில் புனித நீராட முடியாததால் ஏமாற்றமடைந்தனர். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா சீலையம்பட்டி கிராமத்தில் வசித்து வருபவர் பவுன்ராஜ். இவருக்கு மலைராஜா என்ற மகனும் முனியப்பன் என்ற வளர்ப்பு மகனும் உள்ளனர். இந்நிலையில் வளர்ப்பு மகன் முனியப்பனுக்கும் இவர்களுக்கும் குடும்பத்தில் பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. இதில் கோபமடைந்த பவுன்ராஜ் தனது மகள் மலராஜுடன் சேர்ந்து வளர்ப்பு மகன் முனியப்பனை அடித்து கொலை செய்துவிட்டு முனியப்பனின் உடலை முல்லைப் பெரியாற்றில் வீசியுள்ளார். இதனை பார்த்த அக்கம்பக்கத்தினர் அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற சின்னமனூர் போலீசார் அவரது உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி அருகே குரியனப்பள்ளி கிராமத்தைச் சேர்ந்த திப்பம்மா பத்மம்மா தம்பதியின் மகன் ராஜேஷன் போலந்தில் ஆராய்ச்சித் துறையில் பணியாற்றி வருகிறார். இவரும் போலந்து நாட்டை சேர்ந்த மேத்ரா என்ற பெண்ணும் 3 ஆண்டுகளாக காதலித்து வந்த நிலையில் தமிழ் கலாச்சாரத்தின்படி நிச்சயதார்த்தம் நடைபெற்று பத்திரிகை வைத்து பாரம்பரிய முறைப்படி திருமணம் நடைபெற்றது. வெளிநாட்டு பெண்ணுடன் கிருஷ்ணகிரி இளைஞர் தமிழ் கலாச்சார முறைப்படி ஊற்றார் ஊரார் முன்னிலையில் திருமணம் செய்து கொள்வதால் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்தும் ஏராளமான இந்த திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தியதோடு ஏராளமான மக்கள் ஆச்சரியத்துடன் பார்த்து சென்றனர். திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் மோகன் பாபு ஏற்பாட்டில் மாதர்பாக்கம் கிராமத்தில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் கோவிந்தராஜன் பங்கேற்று தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர், மோர், தர்பூசணி, பழச்சாறு உள்ளிட்டவை வழங்கினார். திருவாரூர் மாவட்டத்தில் 5 மையங்களில் இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் நுழைவுத் தேர்வு நடைபெற்றது. இதில் மாவட்டம் முழுவதும் இருந்து 1605 மாணவ மாணவிகள் பங்கேற்று தேர்வு எழுதினர். இதில் 288 மாணவ மாணவிகள் அரசு மூலம் நடத்தப்படும் பயிற்சி வகுப்பில் பயிற்சி பெற்று தேர்வு எழுதுவது குறிப்பிடத்தக்கது. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட விளாத்திக்குளம், எட்டயாபுரம், புதூர் உள்ளிட்ட பகுதியில் உள்ள பேருந்து நிலையங்களின் முன்பு நீர் மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் மற்றும் விளாத்திக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டேயன் ஆகியோர் கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு சர்பத், மோர், இளநீர், பதநீர், தர்பூசணி, நுங்கு, வாழைப்பழம், கிருணிப்பழம் உள்ளிட்டவற்றை வழங்கினர். தூத்துக்குடி துறைமுக ஊழியர் குடியிருப்பில் வசித்து வருபவர் பகதூர் அர்ஷா. இவரது வீட்டில் இன்று காலை கிரைண்டருக்கு அடியிலிருந்து சத்தம் கேட்டதால் பகதூர் அர்ஷா எட்டி பார்த்துள்ளார். அப்போது சாரப்பாம்பு ஒன்று இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். தொடர்ந்து அலறியபடி வெளியே ஓடிவந்த பகதூர் அர்ஷாவின் குடும்பத்தினர் உடனடியாக துறைமுக தீயணைப்புத் துறைக்கு தகவல் தெரிவித்தனர். இதையடுத்து விரைந்து வந்த துறைமுக தீயணைப்புத் துறையினர் மற்றும் பாம்பு பிடி வீரர் பாட்ஷா ஆகியோர் பகதூர் அர்ஷாவின் வீட்டிற்குள் சென்று கிரைண்டருக்கு அடியில் மறைந்திருந்த சிறிய சாரை பாம்பை லாவகமாக பிடித்து பாட்டிலில் அடைத்து பின்னர் காட்டுப்பகுதியில் கொண்டுவிட்டனர். சிவகாசி அருகே நாராயணபுரம் பிள்ளையார் கோயில் தெருவை சேர்ந்தவர் சுரேஷ். தனியார் பேருந்து ஓட்டுநரான இவர் இன்று அதிகாலை சிவகாசியிலிருந்து சாத்தூர் செல்லும் சாலையில் தனியார் கண் மருத்துவமனையின் பின்புறம் ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு கட்டிடத்தின் அருகே சடலமாக கிடந்தார். இதுகுறித்து தகவல் அறிந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று பிரேதத்தை கைப்பற்றி உடற்கூராய்விற்காக விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டனர். அதில் அடையாளம் தெரியாத மர்ம கும்பலுடன் ஏற்பட்ட பிரச்சினையில் பீர் பாட்டிலால் கழுத்து, முகம், வயிற்றில் குத்தப்பட்டு சுரேஷ் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தது தெரியவந்தது. மேலும் கொலை சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து தப்பியோடிய கொலையாளிகளை தேடி வருகின்றனர்.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த சொரத்தூர் கிராமத்தில் சேதமடைந்த சாலையை சீரமைக்க பலமுறை மனு அளித்தும் அதிகாரிகள் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறி 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் செஞ்சி ரெட்டணை சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த செஞ்சி போலீசார் மற்றும் வல்லம் வட்டார வளர்ச்சி அலுவலர் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட நிலையில் சாலை மறியல் போராட்டம் கைவிடப்பட்டது. இந்த சாலை மறியல் போராட்டத்தால் அப்பகுதியில் சுமார் 1 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. வணிகர் தினத்தையொட்டி தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் சார்பில் மாநில தலைவர் விக்ரம் ராஜா தலைமையில் மதுரையில் நடைபெறும் 41வது வணிகர் விடுதலை முழக்க மாநாட்டில் அனைத்து வணிகர்களும் பங்கேற்றனர். இதனால் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம், மேல்மருவத்தூர், அச்சரப்பாக்கம், சூனாம்பேடு உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் உள்ள அனைத்து கடைகளும் அடைக்கப்பட்டது.
மே 5 வணிகர் தினம், 41வது வணிகர் தினம், வணிகர் விடுதலை முழக்க மாநாடாக மதுரை மாநகரிலே வெகு சிறப்பாக இன்று மாலை நடைபெற உள்ளது. வழக்கம் போல் அல்லாமல் இந்த முறை மாநாடு மாலையில் நடைபெறுவதால் இங்கிருந்து நாங்கள் அனைவரும் கிளம்பி மதுராந்தகம், கருங்குழி, மேல்மருவத்தூர், சோத்துப்பாக்கம், அச்சரப்பாக்கம், சூனாம்பேடு போன்ற பல பகுதியிலே இருந்து இந்த பகுதியில் அனைத்து கடைகளுக்கும் விடுமுறை அளித்து மாநாட்டில் கலந்து கொள்ள இருக்கின்றோம். எங்களுடைய தலைவர், மாநில தலைவர் ஏ. விக்ரம் ராஜா அவர்களுடைய கரங்களை வலுப்படுத்தவும், வணிகர்களின் விடுதலை முழக்கத்துக்கும், வணிகர்களுடைய உரிமைகளை மீட்கவும், வணிகர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கவும் இந்த மாநாட்டிலே தலைவருடைய கரங்களை வலுப்படுத்த நாங்கள் அனைவரும் இங்கிருந்து சென்று கொண்டிருக்கின்றோம்.
திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே கீழ்பனையூர் கிராமத்தைச் சேர்ந்த பாலசுப்ரமணியன் மன்னார்குடி ருக்குமணி பாளையம் அருகில் உள்ள அரசு மதுபான கடையில் மேற்பார்வையாளராக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் இவரிடம் இலவசமாக மது கேட்டு 4 பேர் தகராறு செய்துள்ளனர். அப்போது மது வழங்க மறுத்ததால் அவர்கள் அருகில் கிடந்த பீர் பாட்டிலை எடுத்து பாலசுப்ரமணியனை தாக்கியுள்ளனர். இதில் பலத்த காயமடைந்த பாலசுப்ரமணியனை அருகிலிருந்தவர்கள் மீட்டு மன்னார்குடி மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதித்தனர். மேலும் சம்பவம் குறித்து ஒருவரை சந்தேகத்தின் பேரில் கைது செய்த போலீசார் மற்றவர்களை தேடி வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் அருகே கக்கரம்பட்டி கிராமத்தில் ஸ்ரீ கருப்புசாமி ஸ்ரீ பாலவிநாயகர் கோவில் கோடை விழாவை முன்னிட்டு சின்ன மாடு, பூஞ்சிட்டு என 2 பிரிவுகளாக மாட்டு வண்டி எல்லகை பந்தயம் நடைபெற்றது. இதில் சின்ன மாட்டு வண்டி போட்டியில் 17 மாட்டு வண்டிகளும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி போட்டியில் 29 மாட்டு வண்டிகளும் கலந்து கொண்டன. போட்டிகளை திமுக ஒன்றிய செயலாளர் காசி விஸ்வநாதன் தொடங்கி துவக்கி வைத்தார். இப்போட்டியில் குறிப்பிட்ட இலக்கை அடைந்து வெற்றி பெற்ற மாட்டு வண்டியின் உரிமையாளர்களுக்கும் சாரதிகளுக்கும் பரிசுத் தொகை வழங்கப்பட்டது. திருப்பூரில் பல்வேறு தனியார் அறக்கட்டளை மற்றும் அமைப்புகள் சார்பில் புற்றுநோய் தொடர்பான சைக்கிள் பேரணி நடைபெற்றது. திருப்பூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலிருந்து தொடங்கிய இப்பேரணியை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை டீன் முருகேசன் தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து இப்பேரணி பல்வேறு சாலைகள் வழியாக சென்று நஞ்சப்பா பள்ளி வந்தடைந்தது. அப்போது நஞ்சப்பா பள்ளியில் காலையில் நடைபயிற்சியில் ஈடுபட்ட பலரிடம் துண்டு பிரசுரங்களை வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இதன் பின்னர் சைக்கிள் பேரணி அங்கிருந்து புறப்பட்டு அவிநாசியில் முடிவடைந்தது.
சென்னை புழல் கதிர்வேடு பகுதியில் பாலாஜி நகர் பகுதி கட்டிட தொழிலாளர் நலசங்கம் சார்பாக நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் 31வது வார்டு காங்கிரஸ் மாமன்ற உறுப்பினர் சங்கீதா பாபு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தார். மேலும் பொதுமக்களுக்கு தர்பூசணி, கிர்ணி பழம், நுங்கு போன்ற பல வகைகளையும் குளிர்பானங்களையும் வழங்கினார். திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு வெப்ப அலை காரணமாக ஆரஞ்ச் அலர்ட் விடப்பட்டுள்ள நிலையில் கோடை வெயிலின் தாக்கம் குறையவும் மழை பெய்ய வேண்டியும் திருப்பூர் வட்டார ஜமாஅத்துல் உலமா சபை மற்றும் திருப்பூர் அனைத்து பள்ளிவாசல்களும் இணைந்து சிறப்பு தொழுகை நடத்தியது. திருப்பூர் காங்கேயம் சாலை சிடி கார்னர் அருகே உள்ள பள்ளிவாசல், பல்லடம் மற்றும் மங்களம் உள்ளிட்ட 4 இடங்களில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இந்த சிறப்பு தொழுகையில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர்.
இன்று மழைக்கால தொழுகை கிட்டத்தட்ட 4-5 இடங்களில் நடைபெற்றிருக்கிறது. உஷ்ணத்தை குறைப்பதற்காக வேண்டும், கோடை வெப்பம் குறைவதற்காக வேண்டியும் அல்லாஹ்விடத்திலே கேட்பதற்காக வேண்டி இந்த மழை தொழுகை ஏற்பாடு செய்யப்பட்டு அல்ஹம்துலில்லாஹ் நல்ல நல்ல முறையில் முடிந்திருக்கிறது. பொதுவாக இது இஸ்லாத்துடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறையாகும். இவ்வாறு தான் ஆரம்ப காலகட்டங்களிலேயும் மழை தொழுகை நடைபெற்றிருக்கிறது என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று மழை தொழுகை உஷ்ணத்தை குறைப்பதற்காக வேண்டியும் கோடையுடைய வெப்பத்தை குறைப்பதற்காக வேண்டியும் இருக்கக்கூடிய எல்லா விவசாயிகளும் அனைத்து மக்களும் பிரயோஜனப்படுத்துவதற்காக வேண்டித்தான் இந்த பிரார்த்தனை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமாரின் உடல் நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உடற்கூறு ஆய்வு செய்யப்பட்டதைத் தொடர்ந்து அவரது குடும்பத்தினரிடம் உடல் ஒப்படைக்கப்பட்டது. இந்நிலையில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, தமிழ்நாடு சட்டமன்ற குழு காங்கிரஸ் தலைவர் ராஜேஷ்குமார், கன்னியாகுமரி MP Vijay Vasanth மற்றும் காங்கிரஸ் கட்சியின் மூத்த நிர்வாகிகள் ஜெயக்குமார் உடலுக்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமாரின் இறப்பு சம்பவத்திற்கு பின்புலமாக யாராக இருந்தாலும் நாங்கள் விடமாட்டோம் என்றும் தெரிவித்துள்ளார்.
மாவட்ட தலைவர் என் அன்பு சகோதரர் திரு ஜெயக்குமார் தனசிங் அவருடைய இறப்பு காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்த அனைவரையும் உறைய வைத்திருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான செயலை செய்தவர்கள் யாராக இருந்தாலும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் நேற்றைய பத்திரிகையாளர் சந்திப்பிலே கூறியிருக்கிறோம். அதே போன்று இன்று காவல்துறை மாவட்ட கண்காணிப்பாளர் சரியான முறையில் விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கிறது, எங்களை நம்புங்கள், அது எப்படிப்பட்டவராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் உண்மை குற்றவாளியை உங்கள் முன் நிறுத்துவோம், சட்டத்தை முன் நிறுத்துவோம் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே எங்களுடைய மாவட்ட தலைவருடைய உடலை இன்று அடக்கம் செய்துவிட்டு இந்த விசாரணையை காங்கிரஸ் பேரியக்கம் தொடர்ந்து அணுவாக இதை நாங்கள் பரிசீலித்து ஆலோசித்து சட்ட நடவடிக்கையில் நாங்களும் அவர் கூட சேர்ந்து ஈடுபடுவோம். மீண்டும் சொல்வதெல்லாம் இது எப்படிப்பட்டவர் யார் என்பது எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. அது யாராக இருந்தாலும் சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும். அதுதான் எங்களுடைய வேண்டுகோள்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் பாலக்கரை கடைத்தெருவுக்கு இடையே அமைந்துள்ள மணிமுத்தாறு மேம்பாலத்தின் கீழ் நாள்தோறும் இறைச்சி கழிவுகள், குப்பை கழிவுகள் கொட்டப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்த குப்பைகளுக்கு மர்ம நபர்கள் தீ வைத்ததால் குப்பைகள் எரிந்து அப்பகுதி முழுவதுமே புகை மண்டலமாக காட்சியளித்ததால் அவ்வழியாக செல்லும் வாகன ஓட்டிகளுக்கு கடும் மூச்சு திணறல் மற்றும் கண்ணெரிச்சல் ஏற்பட்டு கடும் அவதியடைந்தனர். மேலும் குப்பைகள் கொழுந்துவிட்டு எரிந்து பாலத்தில் செல்லக்கூடிய தனியார் நிறுவனத்தின் தொலைத்தொடர்புக்கு பயன்படுத்தப்படும் கேபிள்கள் மற்றும் டிவி கேபிள்கள் முற்றிலுமாக எரிந்து நாசமாகின. இதுகுறித்து விருத்தாச்சலம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு குப்பைகளை தீயிட்டு கொளுத்திய நபர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.